இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஓய்வு கால பணப்பலன்களை வழங்கும் வகையில் எண்ணூற்று அறுபது கோடியை விடுவித்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்கள் மற்றும் விருப்ப ஓய்வு பெற்றவர்கள், பணியின் போது உயிரிழந்த போக்குவரத்து ஊழியர்களின் குடும்பத்தினர் பணப்பலன்களை வழங்கும் வகையில் இந்த நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. அதே நேரம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் முதல் ஜூலை மாதம் வரையிலான காலகட்டத்தில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு இந்த பணப்பலன்கள் வழங்கப்படாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.